என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவரால் என் ரட்சிப்பு வரும்.
ம்.
பார்த்தீங்களா?
ம்.
அப்ப அவர்தான் நம்முடைய ரட்சகர், அவர்தான் நம்முடைய ரட்சகர், அவர்தான் நம்முடைய தகப்பன், அவர்தான் நம்முடைய மேய்ப்பர், அவர்தான் நம்முடைய சிநேகிதர், அவர்தான் நம்முடைய நண்பர், அவர்தான் நம்முடைய உறவினர்.
ம். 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 ம்.
இயேசு உங்கள் உறவாயிருப்பாரானால், இயேசு உங்கள் நண்பராயிருப்பாரானால், இயேசு உங்கள் சிநேகிதராயிருப்பாரானால், இயேசு உங்கள் மேய்ப்பராயிருப்பாரானால், இயேசு உங்கள் தலைவராயிருப்பாரானால், நீங்க ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டியதில்லை.
ம்.
அந்த பகுதியில சொல்லுகிறார், ஜனங்களே எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள், தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார்.
ம். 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 ம்.
என்ன காலத்துல? எக்காலத்திலும்.
ம்.
அது துன்ப வேலையா இருக்கலாம், கஷ்ட நேரமா இருக்கலாம், நெருக்க நேரமா இருக்கலாம், காலமா இருக்கலாம்.
ம். ம்.
பாருங்க, மழை காலம், கோடை காலம், வெயில் காலம், குளிர்காலம், ஆமா, எவ்வளவு காலங்கள், துக்க, நமக்கு நிறைய காலங்களை ஆண்டவர் இந்த உலகத்துல படைச்சிருக்கிறார்.
ம். ம்.
அப்படிதானே?
ஆ.
ஆமா, மனுஷனுக்கு ஒவ்வொரு காலமும் வருகிறது.
ம்.
மரண காலம்னு ஒண்ணு இருக்குது. பிறக்க ஒரு காலம்னா என்னம்மா உண்டு?
ம்.
இறக்கிறதுக்கு ஒரு காலம் இருக்குதா இல்லைங்களா?
இருக்கு.
பிறந்தா இறக்கவே மாட்டேன்னு சொல்றீங்களா? சொல்றீங்கன்னா நீங்க பாக்கியவான் தான்.
ம்.
எங்க ஏசப்பா சொல்லுது, கிறிஸ்துவுக்குள் ஆமா ஆமா முதலாவது மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் அவர்கள்.
ஆ. ஆ. ஸ்தோத்திரம்.
ஆமா, அவரோடு கூட அவர்கள் என்ன செய்வார்களாம்?
ம்.
எழுந்திருப்பார்களாம்.
ம்.
புரியுதுங்களா? ஆகையினால மரிக்காமலும் இருப்பார்கள் வேதம் சொல்லுது.
ம்.
ஓகே, மரிப்பார் மரிக்கிறவர்களும் பாக்கியவான்கள் தான், மரிக்காமல் இருக்கிறவர்களும் பாக்கியவான்கள் தான்.
ம்.
அதுபோல நான் எனக்கு மரண காலமே இல்லை, எனக்கு துக்க காலமே இல்லை, எனக்கு வேதனை காலமே இல்லை, எனக்கு துன்ப காலமே வராது அப்படின்னு நம்புகிறது நல்லது.
ஆ. ஆ. ஆ.
நல்லது, அது கெட்டது இல்லை, அது நல்லதுதான்.
ம்.
ஆனாலும் பூமியிலே மனுஷனுக்கு தேவன் காலங்களை குறித்திருக்கிறார்.
ம்.
பிறக்க ஒரு காலம், இறக்க ஒரு காலம், நியாய தீர்ப்பு அடைய ஒரு காலம்.
ம்.
இந்த சங்கீதத்துல கடைசி பகுதியில அங்கு சொல்லுகிறார், கிருபையும் உம்முடையது ஆண்டவரே தேவரீர் அவனவன் செய்யத்தக்க பலன் அளிக்கிறீர். அப்ப எப்படி நாம் வேலை செய்வதற்கு ஒரு காலம் உண்டோ, அதன் பலனை பெறுவதற்கு ஒரு காலம் உண்டோ, வீடை கட்டினா அதுல குடியிருப்பதற்கு ஒரு காலம் இருக்கும். அப்படித்தானம்மா?
ம்.
ஆமா, வீடை கட்டினா அதுல குடியிருப்போம்ல.
ம்.
அப்ப நம்பிக்கையோட தானே நம்ம கட்டுறோம்.
ஆ.
இந்த வீடை கட்டுறோம், எங்க குடியிருக்கோமோ குடியிருக்க போறோமோ, ஆ? ஆமா, யார் வந்து குடியிருக்க போறாங்களோ அப்படியே சொல்லி கட்டிட்டு இருக்கோம். நம்ம வீடு கட்டும்போது இல்லை சமைக்கும் போது நம்ம சமைக்கிறோம், யாரும் வந்து சாப்பிட்டு போக போறாங்களோ அப்படின்னு நான் நினைச்சு சமைக்கிறோம்.
இல்ல சார்.
இல்லை, எப்படி சமைக்கிறோம்? ஆசையோடு சமைக்கிறோம்.
ஆ.
நான் சாப்பிட்டு திருப்தியா என்ன செய்யணும்? இருக்கணும். நான் சாப்பிட்டு திருப்தியா இருக்கணும், பலனா இருக்கணும்.
ம். ம்.
அப்படித்தானே?
ஆமா சார்.
அப்ப ஏசப்பா இந்த பூமிக்கு வந்ததின் நோக்கம், ஏசப்பா மனுஷனை படைச்சதின் நோக்கம், ஏசப்பா மனுஷனுக்காக எல்லாவற்றையும் படைச்சுதான் மனுஷனை படைச்சார்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
மனுஷனை படைச்சிட்டு படைக்கல. நம்மளால என்ன செய்யறோம்? இந்த வீடை கட்டிட்டு உள்ள வாரமா, இல்ல உள்ள வந்துட்டு கட்டுறோமா?
கட்டிட்டு தான் வரணும்.
உள்ள வந்துட்டு கட்ட முடியுமா? அப்ப பாத்தீங்களா, நமக்கே இவ்வளவு ஞானம் இருக்குன்னா ஏசப்பா அதான் சொல்றாரு, எல்லாத்தையும் படைச்சிட்டு தான் மனுஷனை படைச்சான்.
ஆ. ஆ.
பார்த்தீங்களா? அப்படியானால் ஆண்டவர் சொல்றார், இந்த பூமியின் வாழ்க்கையில நமக்கு எல்லாம் அதான் சொல்கிறார், நீங்கள் எக்காலத்திலும் அவரை நம்புங்கள். என்ன செய்யுங்க?
நம்ம
எக்காலத்திலும் அவரை நம்புங்கள். நம்பணும். இந்த வீடை ஆரம்பிக்கிறோம், கட்டி முடிப்போம் நம்பிக்கையோடு தானே ஆரம்பிக்கிறோம்.
ம்.
எங்க ஆசீர்வாதத்தோட முடியும், அப்படிதான் கடந்து போயிடும். ஜன்னல் வரைக்கும் தான் கட்டுவோம், அதுக்கப்புறம் யார் கட்டுறாங்களோ அது ஓடு தான் போடுவோம், அதுக்கப்புறம் பூசு கதவு வைக்கிறது யாரோ அப்படி செய்யணுமா?
இல்ல.
இல்லை. நம்ம அப்படி ஒரு காலம் நினைச்சு, ஒரு காலம் அதை நினைச்சு நம்ம செய்யறோமா? நம்ம செய்யற வேலையை ஒரு கடையில் ஹோட்டலில் நீங்கள் வேலை செய்றீங்க, நான் குழம்பு வைக்கிறேன், யார் கூட்டு வைக்கிறாங்களோ, யார் என்ன செய்கிறாங்களோ, சோறு பொங்குறோ, யார் தோசை சுடுறாங்களோ பார்க்கலாம் அப்படின்னா நம்ம செய்கிறோம்.
ஆ.
இல்லை இல்லை, நம்ம வேலை தோசை சுடுறது, இன்னொருத்தருக்கு குழம்பு.
இல்ல. ஆ.
அப்போ இதெல்லாம் சேர்த்து ஒரு உணவு உண்கிற இடம். அங்கே அநேகர் வந்து நாமும் சாப்பிட்றோம், அநேகர் வந்து சாப்பிட்றாங்க. அப்படிதானே?
ம்.
இப்படிதான் இந்த உலகத்தை தேவன் அவர் தமக்காக படைத்தார். தமக்காக மாத்திரமல்ல, தாம் படைக்கிற மனிதர் யாவரும் அதில் வாசம் பண்ணும்படி படைத்தார். புரியுதுங்களா? அவர் எதற்காக படைத்தாராம்? தமக்காக தான் படைச்சாரு. ஆனா அதுல எல்லாரும் வாசம் பண்ணும்படி படைத்தார். ஆகையினாலதான் இன்றைக்கு எல்லா மக்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவன் அதே போலதான் இந்த சரீரத்தை அவருக்காக படைச்சிருக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்புறீங்களா? அந்த சரீரம் யாருக்காக படைச்சதுங்க? அவருக்காக படைத்தது. ஆனா இதுல நாம் எல்லாவித நன்மைகளையும் அனுபவிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்தார்.
ம்.
எல்லாவித நன்மைகளையும் அனுபவிக்க. ஆமென். நான் நன்மையை அனுபவிக்கிறோமா? எல்லாருடைய அன்பை அனுபவிக்கிறோமா?
ம்.
சித்தி அன்பு, அத்தை அன்பு, சித்தப்பா அன்பு, மாமா அன்பு, மாமியார் அன்பு, அண்ணன் அன்பு, தங்கச்சி அன்பு, தங்கை அன்பு, எல்லாரும் நம்ம அப்படிதானே? நாம அவங்களெல்லாம் நேசிக்கிறோம். அப்ப நாம் ஒரே மனிதன் தான், ஆண்டவர் ஒரே கடவுள் தான். ஆனால் ஆண்டவர் எல்லாரையும் படைத்தார். அல்லேலூயா. அவர் எல்லாவற்றையும் படைத்தார்.
ஹல்லேலூயா.
எல்லாரையும் படைத்து எல்லாவற்றையும் படைத்தார். எல்லாருன்னா யாருங்க? மனிதர்கள், குடிமக்கள், தேச ஜனங்கள், எல்லாவற்றையும் அவர்கள் வாழ்வதற்கான இடங்கள், மலைகள், உணவு வகைகள், தாவரங்கள், நீர்வாழ் சந்துக்கள் எல்லாவற்றையும் படைத்தார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த உலகத்துல மனிதன் நமக்கு ஒரு வீடை தான் கட்டி கொடுக்க முடியும். ஆனால் எல்லாவற்றையும் நமக்கு ஆயத்தப்படுத்தி கொடுக்க முடியாது. இப்போ ஒரு மேஸ்திரியை பார்த்து, அப்பா எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுன்னு சொன்னேன்னா அவன் என்ன செய்வான்? இந்த வீடை கட்டுவது தான் கட்டி தான் கொடுப்பான். அதுக்கப்புறம் இதில் வாழ்றதுக்கெல்லாம் நம்ம கொடுப்பாங்களா?
இல்ல.
வாழ்றதுக்கு தேவையானதெல்லாம் அவங்க ஏற்படுத்தி கொடுப்பாங்களா? இல்லை. நம்ம என்ன செய்ய சொன்னோம்? இந்த வீடை கட்டி கொடுன்னு சொன்னோம். அதை மட்டும்தான் கட்டி கொடுப்பான். ஆனால் வாழ்வது யாருங்க? நாம் தான். நாம் தானே வாழ்றோம்.
ஆமா.
இதில் வாழும்போது என்ன செய்யறோம்? இன்பம்.